Hi friends, welcome to Kavi Minutes. என்னது சிங்கப்பூர் வீட்டை வித்துட்டிங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, வீடை வித்தாச்சு. ஆனால் நமக்காக இல்லை, என்னுடைய கிளைண்ட்டுக்காக. நான் சிங்கப்பூரில் ஒரு ரெஜிஸ்டர்டு ரியல் எஸ்டேட் கன்சல்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ரீசெண்டாக என்னுடைய கிளைண்ட்டுக்கு இந்த வீட்டை நாங்கள் விற்று கொடுத்துட்டு அவங்க ஒரு பிகர் யூனிட்டுக்கு மூவ் பண்ணியிருந்ததுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த யூனிட்டோட home tour தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். பிளாக்குக்கு கீழே பாருங்கள், எவ்வளோ அழகான கிட்ஸ் ப்ளே கிரவுண்ட் இருக்குது. சிங்கப்பூரில் பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரி கிட்ஸ் ப்ளே கிரவுண்ட் இருக்கும். கிளமெண்டி எம்ஆர்டி ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இந்த பிளாக் இருக்குது. வாங்க லிஃப்ட் லாபிலேருந்து யூனிட்டுக்கு போகலாம். காரிடார் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் பார்க்குற எல்லா யூனிட்ஸுமே HDB units அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹவுசிங் அண்ட் டெவலப்மெண்ட் போர்டோட யூனிட்ஸு. இந்த HDB பிளாக்ஸில் இருக்கிற வீடுகளை Singapore citizens and Singapore permanent residents மட்டும்தான் வாங்க முடியும். இந்த ஃப்ளாட் ஹை ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கிறதுனால எப்பயுமே நல்ல வெளிச்சமும் இருக்கும், காற்றோட்டமும் இருக்கும். யூனிட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 721 ஸ்கொயர் ஃபீட். இந்த மாடல் யூனிட்ஸை என்ன சொல்லுவாங்கன்னா 3NG units அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது proper 2 bedroom units, master room with attached bath வர மாடல்ஸை வந்து 3NG model அப்படின்னு சொல்லுவாங்க. லிவிங் ரூம் ரெக்டாங்கிள் ஷேப்பில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். லிவிங் ரூம் பின்னாடியே உங்களுக்கு கிச்சனும் பார்த்தீங்கன்னா லிவிங் ரூமோட சைஸ்க்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவல் சைஸில் இருக்கும். கிச்சனோட ஒரு சைடு ஃபுல்லாக உங்களுக்கு விண்டோஸ் இருக்கிறதுனால நல்ல வெளிச்சம், காத்தோட்டம், அட் the same time எப்பயுமே சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். இந்த யூனிட் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் வந்து north east facing and kitchen windows south west facing. So இந்த ஃபேஸிங்கில் இருக்கிற யூனிட்ஸ் எப்பயுமே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் நல்ல ப்ரீஸி யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த யூனிட்டை வாசப்படியும் சரியாக அமைஞ்சிருக்கு, ப்ரீஸியாகவும் இருக்குது. அந்த ஓரியன்டேஷன் அந்த மாதிரி நல்லா கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பேம்பு ஸ்டிக் வச்சு, அதாவது துணி காய போடுறதுக்காக சிங்கப்பூரில் இந்த மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. குச்சிகளில் மூங்கில் குச்சிகள் இருக்கும். அதில் வந்து துணியை போட்டு, இங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதில் வந்து துணியை போட்டு கிளிப்ஸ் போட்டுட்டு அந்த குச்சியை அங்கே வச்சிட முடியும். அடுத்தது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாஸ்டர் ரூம். மாஸ்டர் ரூமில் தாராளமாக ஒரு குயின் சைஸ் பெட்டு போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஸ்டடி டேபிள் போடுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். அண்டு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு cabinets up to the wall level built in cabinets இருக்குது. அதனால் ஸ்டோரேஜ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் வந்து அட்டாச்சு பாத்தோட கிடைச்சிருக்கிறது. இந்த மாடல் தான் 3NG model அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிங்கப்பூரில் ஆரம்பத்தில் இருந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே அட்டாச்சு பாத் வராது. ஸோ கிச்சன் ஸ்பேஸில் மட்டும்தான் தனித்தனியாக பாத்ரூம் அண்ட் டாய்லெட் கொடுத்துருப்பாங்க. அதை 3I model அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காமன் ரூம். இந்த காமன் ரூமோட விண்டோ பார்த்தீங்கன்னா அந்த மெயின் டோர் இருக்கு இல்லையா, அந்த மெயின் டோரும் இந்த விண்டோவும் ஒரே டைரக்ஷனில் வரும். ஸோ இந்த விண்டோ வந்து காரிடாரை ஃபேஸ் பண்ணியிருக்கும். இது காரிடாரை ஃபேஸ் பண்ணி இருந்தால் கூட அங்கே வாசலில் பார்த்திங்கன்னா படிக்கட்டு இருந்தது. அதனால் உங்களுக்கு வந்து ப்ரைவசி இருக்கும். நடக்கிறவங்க காரிடாரில் நடக்கிறவங்க யாரும் இதை பார்க்க முடியாது. இந்த 2 ரூமுக்கு இடையில பாம் ஷெல்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ரூம் கிடைக்கும். அதை வந்து நம்ம ஸ்டோரேஜுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிங்கப்பூரில் ஒரு 3NG model unit எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட திரும்ப உங்களை நான் சந்திக்கிறேன். உங்கள் பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.